இப்படி விண்ணை பிளக்கும் சத்தத்துடன் இஸ்ரேலை தாக்க வானில் பாய்ந்து வரும் ராக்கெட்டுகளை உடனடியாக இடைமறிக்கும் ஓர் அமைப்புதான் iron dome என்று அழைக்கப்படுகிறது. இஸ்ரேலின் பாதுகாப்பு அரணாக நின்று இதுவரை பல்லாயிரக்கணக்கான உயிர்களை காத்திருக்கிறது. அயன் டோமையும் மீறி ராக்கெட்டுகள் israel மீது விழுந்தது ஏன்? இந்த காணொலியில் சற்று விளக்கமாக பார்ப்போம். இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு ஹெஸ்போலா தீவிரவாத இயக்கத்தால் கடும் தாக்குதலுக்குள்ளான israel ராக்கெட் தாக்குதல்களில் இருந்து தற்காத்துக் கொள்ள ஒரு வலுவான பாதுகாப்பு அமைப்பை உருவாக்க முடிவு செய்தது. பின்னர் பல ஆராய்ச்சிகளுக்கு பிறகு இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு iron dome என்ற அமைப்பை அறிமுகப்படுத்தி இஸ்ரேலின் எல்லைப் பகுதிக்கு அருகே நிறுவியது. வான்வழியாக செலுத்தப்படும் ராக்கெட் குண்டுகளை ரேடார்கள் மூலம் கண்டுபிடித்து அவற்றை இடைமறித்து தாக்கி அழிப்பதுதான் இதன் வேலை. ஏவப்படும் ராக்கெட் கட்டுமானங்கள் அல்லது பொதுமக்களின் மீது தாக்குதலை ஏற்படுத்துமா அல்லது பாதை மாறி வேறு எங்கும் சென்றுவிடுமா என்பதை பகுத்தறிந்து இந்த தொழில்நுட்பம் செயல்படும். அமெரிக்காவின் நிதியுதவி மூலம் israel தனது நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இந்த அமைப்பை நிறுவியுள்ளது. இதன் மூலம் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் ராக்கெட் குண்டுகளை இடைமறித்துள்ளதாக அந்நாடு தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு ஹமாஸ் ஏவிய நானூறு குண்டுகளில் எண்பத்தைந்து சதவீத ராக்கெட்டுகளை இந்த அமைப்பு தடுத்துள்ளது. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டில் தொண்ணூறு சதவீத ராக்கெட்டுகளை இது இடைமறித்து வீழ்த்தியுள்ளது.